அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளுடைய கட்டண பயிற்சி நம்மளுக்கு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி துவங்குகிறது. இருபத்தி ஐந்து மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துவங்குகிறது. இதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ள nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். நீங்கள் சந்தையை வந்துட்டு அப்சர்வ் செய்யணும். அதனுடைய கண கணக்கீடுகளை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அதில் மிக முக்கியம் நீங்கள் முடிவெடுக்கும் திறனை வளர்த்தி கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போதுதான் வெற்றி கிடைக்குமே தவிர எங்களுடன் இணைவதால் அல்ல. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்று வந்து பார்த்திங்கன்னா மே எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நம்மளுக்கு சந்தை வந்து இன்றைக்கி முடிவுற்றதை பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தொடர்ச்சியாக சந்தை இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நம்மளுக்கு மே மூன்றாம் தேதியிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா ஓப்பன் அதற்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்காங்க. மே ஆறாம் தேதி ஓப்பன் அதற்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்காங்க. மே ஏழாம் தேதி ஓப்பன் அதற்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்காங்க. இன்று வந்து ஓப்பன் அதற்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்காங்க. இது வந்து ஒரு முக்கிய புள்ளி. நம்மளுக்கு வந்து சந்தை வந்து பார்த்திங்கன்னா எங்கேருந்து இறங்கிட்டு வருது? இருபத்தி ரெண்டு எழுநூற்றி தொண்ணூற்றி நாலுல இருந்து இப்போ இருபத்தி ரெண்டு நூற்றி எண்பத்தஞ்சு வரை இறங்கியிருக்கு. அப்போது கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு அறநூறு புள்ளிகள்னே சொல்லலாம். அப்போது அறநூறு புள்ளிகளுடைய தாக்கம் நம்மளுக்கு மேலே ஹையிலிருந்து இந்த லோவுக்கு நடந்திருக்கு. அப்போ இதோடைய இப்போ ஓப்பனுக்கு மேலே க்ளோஸ் ஆனதுனால இப்போ இந்த ஹையுக்கும் இந்த லோவுக்கும் ஒரு மிட் பாயிண்ட் எடுக்கணும். அப்போ ஒரு முந்நூறு புள்ளிகள் நம்மளுக்கு சராசரி வருகிறது. அப்போ இந்த முந்நூறு புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணோம்னா இருபத்தி இரண்டு ஐநூறு அருகே வரும். அப்போது இருபத்தி ரெண்டு ஐநூறுக்கு கீழே இந்த பகுதியும் ஐநூறுக்கு மேலே இந்த பகுதியும், அப்போ இருபத்தி ரெண்டு எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு எட்நூறை வச்சுக்கலாம். இது நூற்றி எண்பத்தஞ்சு இரநூறுன்னு வச்சுக்கலாம். அப்போ இதுதான் தாக்கம். அப்போ சந்தை இறங்கி வந்திருக்காங்க. இப்போ மேலே இருபத்தி ரெண்டு எட்நூறுலேருந்து இருபத்தி ரெண்டு இரநூறு வந்திருக்காங்கன்னா இருபத்தி ரெண்டு இரநூறுல இருந்து இருபத்தி ரெண்டு ஐநூறுக்கு உட்பட்டு இருக்கிற வர அந்த பாதிப்பு நம்மளுக்கு இறங்கு முகத்துக்குண்டான பாதிப்பு இருக்கும். அப்போ இதில் மிட் பாயிண்ட் எடுத்துட்டோம்னா இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பது. அப்போது இருபத்தி ரெண்டு இரநூறு டு முந்நூற்றம்பது, இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பது டு இருபத்தி ரெண்டு ஐநூறு.
அப்போது இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பதுக்கு மேலே இருபத்தி ரெண்டு ஐநூறுக்கு உட்பட்டு இருக்கிற வரை சந்தை வந்துட்டு அந்த இறங்கு முகத்தோட தாக்கம் குறைந்து காணப்படும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். அப்போது இன்னைக்கு சந்தை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு முந்நூற்றி அறுபத்தெட்டு தான் ஹையாக வச்சுருக்காங்க. இது ஒரு ஒரு மிட் பாயிண்ட் எடுத்துக்கலாம். அடுத்தது நேற்றைய எல்லையோட மிட் பாயிண்ட். இப்போ நேற்று வந்து நம்ம பார்த்துருந்தோம், நம்மளுக்கு வந்து ஒரு நூற்றி எழுபது புள்ளிகள், நூற்றி எழுபது புள்ளிகள்னால் நூற்றி எண்பதுனே வச்சுட்டாலும் கூட தொண்ணூறு புள்ளிகள்னு வச்சுட்டா இப்போ இருபத்தி ரெண்டு முந்நூ இரநூத்தி முப்பத்தி ரெண்டுனா அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற இடம் மிட் பாயிண்ட்டாக இருந்தது. அப்போ அதற்கு மேலே நம்மளுக்கு ஹையை வச்சுட்டு அதற்கு கீழே தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த ஹையும் நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாளைய தினம் ஓப்பனுக்கு மேல் நிற்கிறதா இல்லை அதற்கு கீழே இருக்கிறதா அப்படிங்கிறதா நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். ஆனால் இப்போ இறங்கு முகமாக சந்தை வந்த இடத்துல இந்த ஓப்பனுக்கு மேலே க்ளோஸ் ஆனது. ஆனால் நேற்றைய க்ளோஸும் இன்றைய க்ளோஸும் ஒன்று தான். ஆனால் என்னென்னா நேற்று வந்து மார்க்கெட் வந்துட்டு ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்கு, இன்றைக்கி ஓப்பனுக்கு மேலே க்ளோஸ் ஆனது. இது ஒரு ஒரு முக்கியமான இடமாக நீங்கள் பார்க்க வேண்டும். இது வந்து ஒரு சந்தையோட இறங்கு முகத்தை தடுக்கக்கூடிய வல்லமை இதற்கு இருந்தாலும் இருக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பேங்க் நிஃப்டிக்கு பாருங்கள், நம்மளுக்கு இதோட மொத்த ஹையே நம்மளுக்கு நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி அறநூறு, இன்றைக்கி வந்த லோ வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொன்று. அப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு ஆயிரத்தி எட்நூறு புள்ளிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போது இதோட இது தொள்ளாயிரம் அப்படிங்கிறது மிட் பாயிண்ட்டு. அப்போ இது தொள்ளாயிரத்தை நம்ம கழித்தால் இப்போ இதில் தொள்ளாயிரத்தை ஆட் பண்ணால் நம்மளுக்கு நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வரும். இந்த இடம் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இடமாக பார்க்கணும். அப்போ இதில் ப பகுதினா நானூற்றம்பது புள்ளிகள். அப்போ இதில் நானூற்றம்பது புள்ளிகளை கழிச்சா நாற்பத்தெட்டு முந்நூறு. அப்போ இதனை உற்று நீங்கள் பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்னா நாற்பத்தி ஒம்பது மன்னிக்கும் நாற்பத்தி ஏழு எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, இந்த பக்கம் நாற்பத்தி ஒம்பது அறநூற்றி ஏழு. அப்போ இது இதற்குண்டான தொலைவை நம்ம என்ன பண்ணுறோம், பிரித்து மிட் பாயிண்ட்டாக போட்டு நாற்பத்தி எட்டு எழுநூற்றி ஐம்பது போகிறோம். இதற்கு உண்டான தொலைவை மிட் பாயிண்ட்டாக போட்டு நம்மளுக்கு நாற்பத்தி எட்டு நானூறாக பார்க்குறோம், முந்நூறு. இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா நாற்பத்தி ஒம்பது முந்நூறாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி சந்தையை பிரித்து அதனுடைய மிட் பாயிண்ட், இந்த மிட் பாயிண்டெல்லாம் பார்த்து என்ன பண்ணுறதுன்னு கூட சிலருக்கெல்லாம் தோ தோணலாம். இதெல்லாம் தேவையற்ற ஒன்று கணக்கின்னு எடுத்துக்கலாம். ஆனால் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு மாதிரி நீங்கள் முடிவெடுக்கணும் அப்படிங்கிற, அதாவது உங்களோட முடிவெடுக்கும் திறன் இந்த பகுதியில் மாறுபடும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க வேண்டும். அதற்காகத்தான்.
இதைத்தான் நம்மளுக்கு எம்ஏசிடி அப்படின்னு நம்மளுக்கு கணக்கீடாக உங்களுக்கு அங்கே கொடுத்துட்றாங்க. அப்போ அந்த கணக்கீடே இருக்கும்போது இதனை எட்டுதுக்கு நான் பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் சிலருக்கு ஏற்படலாம். அது ஏன் என்று நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் முடிவெடுக்கும் திறன் மாறுபடும், அவ்வளோதான். இப்போ சந்தை இருபத்தி ரெண்டு முந்நூறு கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாக பார்க்கப்படுகிறது. அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூறு. இப்போ செட்டில்மெண்ட் ப்ரைஸ் நம்மளுக்கு கிடைக்கல, அந்த லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் எடுத்துக்கலாம். அப்போ கால்னா இருபத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு, புட்டுனா அறுபத்தஞ்சு ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. இதனுடைய ஹை நூற்றி ஐம்பத்தி நாலு. அப்போ இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி நாலு, இந்த பக்கம் நூற்றி அறுபத்தி ஆறு. அப்போ இருபத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தி நாலு. அப்போ இந்த சந்தை இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். இருபத்தி ரெண்டு முந்நூறு கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாக பார்க்கப்படுகிறது. அப்போ வால்டைல் சந்தையாக இருந்தால் இருபத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தஞ்சிலிருந்து இருபத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபத்தஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பாக மாறிடும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆப்ஷன் செயின் இம்ப்ளைடு வாலிட்டி பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி பதினைந்து அப்படிங்கிறது பரவாயில்ல. நாளைக்கு வந்துட்டு இதோட செட் வீக்லி கான்ட்ராக்டோட க்ளோசிங் இருக்குது. நம்மளுக்கு சந்தை இப்போ வந்து வீக்லி ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு முந்நூற்றி பத்தில் இருக்குது. ஏன்னா இவங்க அறுபத்தஞ்சு ரூபா, இவங்க எழுபத்தஞ்சு ரூபா, ஹெச்ஆர் இருக்கிறது இவங்க தான். அப்போ இவங்களோட வித்தியாசத்தை நம்ம ஆட் பண்ணணும். அப்போ பத்து புள்ளிகள் ஆட் பண்ணால் இருபத்தி ரெண்டு முந்நூற்றி பத்து வரும். இப்போ ஃபியூச்சர் வீக்லி ஃபியூச்சர் இருபத்தி ரெண்டு முந்நூற்றி பத்தில் இருக்கிறாங்க. இம்ப்ளைட் வாட்டி கொஞ்சம் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினைந்துங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு தாக்கம் இருக்கும். அதனால் காலையில் ஒன்பது முப்பதுலேருந்து மூணு முப்பதுக்குள்ளே என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பிரித்து பாருங்கள். ஒரு பத்து மணிக்குள்ளே எப்படி இருக்காங்க, பன்னெண்டு மணிக்குள்ளே எப்படி இருக்காங்க, ரெண்டு மணிக்குள்ளே எப்படி இருக்காங்க, ரெண்டு மணி டு மூணு முப்பதுக்குள்ளே எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதை பிரித்து பார்த்து முடிவு செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.